ஒருத்தரா தன்னுடைய குடும்பமா சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட சிறு தொழில் இப்போ உலகத்தையே ஒரு புரட்சிகரமான சாஷேல பங்கு வகிக்குது. நம்ம எல்லாரும் ரொம்ப ஈஸியா வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஷாம்பு சாஷேக்கு இவங்க தான் முன்னோடி. 70-80கள்ல கிராமத்துல தினசரி உபயோகப் பொருட்கள் வாங்குறது ரொம்பவும் கடினமா இருந்தது. தினக்கூலியாவோ வாரக்கூலியாவோ வாங்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய உபயோகத்துக்காக சோப்போ எண்ணெயோ ஷாம்புவோ வாங்குறது ரொம்ப கடினமா இருந்த காலம். இதெல்லாம் எப்படி மாத்தலாம் அப்படின்னு யோசிச்சப்போ கடலூர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருந்த சின்னி கிருஷ்ணன் அவர்கள் விவசாயியா ஒரு மருந்து வியாபாரம் பண்றவரா இதெல்லாம் பார்த்தப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சு எளிய மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி அதை ஒரு சின்ன பார்ட்டா விற்க ஆரம்பிச்சாரு. அப்படி ஆரம்பிச்சதுதான் தேங்காய் எண்ணெய ஒரு சின்ன பையில கொடுக்க ஆரம்பிச்சது. ஒரு சின்ன பாக்கெட்டு தான் இப்போ சாஷேவா மாறி இருக்கு. தேங்காய் எண்ணெய், தேன், ஷாம்பு இதெல்லாம் சின்னி கிருஷ்ணன் அவர்களால கொண்டு வரப்பட்டது. ஆனா அவர் தொழில் தொடங்க ஆரம்பிச்ச சில வருஷத்திலேயே இறந்தும் போனாரு. இறக்கும் போது 2 லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சு. இந்த கடனை அடைக்கணும், குடும்பத்தோடைய வீட்டை அடகுலேந்து மீட்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய பொறுப்பு இருந்தது சின்னி கிருஷ்ணன் அவர்களுடைய மகன்களுக்கு. சின்னி கிருஷ்ணன் அவர்களுடைய மிகப்பெரிய ஆசையே பணக்காரர் உபயோகிக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் ஏழைகளுக்கும் கிடைக்கணும், ஒரு சாமானிய கூலி தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருட்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசைதான். அதே மனப்பான்மை அவங்களுடைய மகன்களுக்கும் இருந்துச்சு. அப்பா விட்டுட்டு போன கடனை அடைக்கிறதுக்காக தன்னுடைய டாக்டர் தொழில ராஜ்குமார் அவர்களும் வக்கீல் தொழில அசோக்குமார் அவர்களும் கைவிட வேண்டிய நேரம் வந்துச்சு. ரெண்டு பேருமே அவங்களுடைய வேலையை கைவிட்டுட்டு எதை பத்தியுமே தெரியாத ஒரு தொழில்ல இறங்குனாங்க. இந்த தொழில்ல கண்டிப்பா வெற்றி அடையணும்னு மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோள் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அடுத்ததா அவங்க அப்பாவுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போனாங்க. வெல்வெட் ஷாம்பு மூலமா ஒரு சாஷேவா 2 ருபீஸ்ல கொண்டு வரப்பட்ட வெல்வெட் ஷாம்பு ரொம்பவும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சுது. உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது வெல்வெட் ஷாம்பு. சின்னி கிருஷ்ணன் அவர்களுடைய மூத்த மகன்களான அசோக்குமாரும் ராஜ்குமார் அவர்களும் வக்கீல் டாக்டர்னு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் இளைய மகன் ரங்கநாதன் அவர்கள் அந்த அளவு படிக்கல. ஆனா தொழில்ல அவருடைய அப்பா கிட்ட இருந்த அதே நேர்த்தியும் தொழில இருந்த மனப்பான்மையும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவர் உருவாக்குனதுதான் Chik Shampoo. 1 ரூபாய்க்கு சிக் சாஷேவை உருவாக்குனாரு. அப்பாவுடைய பேரான சின்னி கிருஷ்ணன்ல இருந்து சுருக்கி உருவாகி வந்ததுதான் Chik Shampoo. பியூட்டி ப்ராடக்ட்னு தனியா அவர் ஆரம்பிச்சு சிக் ஷாம்பூல தொடங்கினவரு இப்போ கவின் கேர் லிமிடெட்ல ஏகப்பட்ட பொருட்களை மிகப்பெரிய லாபத்தோட வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஆரம்பிக்கும் போது 5 கோடியா இருந்தது. ஆனா இப்போ ஒரு இயருக்கு 9000 கோடி டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க.
கவின் கேரை பொறுத்த வரையும் கவின் மில்க் ஷேக்ல தொடங்கி மா, ருச்சி ஊறுகா, பீமா ஊறுகா, ஹேமா தோசா பேட்டர் அண்ட் அது மட்டும் இல்லாம ஷாம்பூன்னு எடுத்துக்கும் போது Indica, Nile, Chik shampoo, Karthika, Meera Siyakka and green trends இப்படின்னு ஸ்பா வரையும் இவங்களுடைய தொழில் வளர்ந்துட்டே போகுது. நம்ம ஊர் ப்ராடக்ட் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டு வாங்க ஆரம்பிச்ச இந்த ஷாம்பு சாஷே ஒரு புரட்சியா மாறுனுச்சு. இப்போ பல கம்பெனிகளும் நம்மளுடைய சாஷேவை தான் காப்பி அடிக்கிறாங்க. மக்கள் கிட்ட ஈஸியா கொண்டு போய் சேர்க்க இந்த சாஷே தான் ஒரு சிறப்பான வழியாகவும் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் முன்னோடி 70-80கள்லயே சின்னி கிருஷ்ணன் அவர்கள் யோசிச்சு மக்கள் கிட்ட சந்தைப்படுத்தவும் ஆரம்பிச்சாரு. Chik Shampoo பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கண்ணமா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இது நாள் வரையும் Chik Shampoo நம்ம ஊர் ஷாம்பு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்ல தெரியலையா அப்படிங்கறதையும் மறக்காம சொல்லுங்க.